அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் சரோ. இந்த வீடியோவில் நான் எப்படி லைசன்ஸு எடுத்தேங்கிறது உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ லேட்டஸ்ட்டு details இதோட இருக்குது. லாஸ்ட் ஒன் இயராகவே நான் லைசன்ஸ் எடுக்கணும்னு முடிவில் இருந்தேன். நடுவில் கொஞ்சம் ஹெவியான ஒர்க்கு இருந்துச்சு. ஸோ அதனால் என்ன எடுக்க முடியல. நடுவில் அப்பாயின்மெண்ட்டும் எனக்கு சரியாக கிடைக்கல ட்ரை பண்ணாலுமே. ஸோ அதனால் நான் கொஞ்சம் வெக்கேஷன் போயிட்டு வந்து லைசன்ஸ் எடுத்துக்கலாம் இருந்தோம். முடிவு பண்ணி ஊருக்கு போயிருந்தேன். ஸோ இப்போ வெக்கேஷன் முடிச்சு நான் வந்த உடனே மொதல் வேலையை லைசன்ஸ் எடுக்கிற வேலை தான் நான் பார்த்தேன். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டெப்பாக என்னோடய அப்சர்லேருந்து நான் புக் அப்பாயின்மெண்ட்டு நான் புக் புக்கிங் பண்ணேன். நடுவில் எனக்கு கிடைக்கல. பட் நான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தனால எனக்கு கிடச்சிச்சு. ஆக்சுவலாக எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்த டேட்டுக்கு நான் கரெக்டாக டிரைவிங் ஸ்கூல் போயிட்டேங்க. அங்கே போயிட்டு ரிசப்ஷனில் என்னோடய அப்பாயின்மெண்ட் பேப்பரை கொடுத்த உடனே அவங்க டோக்கன் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு டிரைவிங் ஏரியா போங்கன்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு வெயிட்டிங் ஹால் இருந்துச்சு. ஸோ நானும் போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னொரு டோக்கன் நம்பர் வந்த உடனே என்னை கூப்பிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்டர் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன பாதையில் ஓட்டி காட்ட சொன்னார். சரி ஓகே, நானும் சுற்றி ஓட்டி காட்டினேன். ஏற்கனவே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது டிரைவிங்கில். ஸோ ஓரளவு நல்லா ஓட்டி காட்டினேன். ஓட்டி காட்டினோடனே அவர் போய் ரிசப்ஷன் போங்க சொல்லிட்டாரு. ரிசப்ஷன் வந்தோடனே எனக்கு ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ரியால் கட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்புறம் நான் பே பண்ணிவிட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பக்கத்தில் இருந்தவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இல்லைங்க இது சும்மா ஓட்டி காட்டுறாங்க, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சொல்லி ஓட்டி காட்ட சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க. நான் என்ன நினச்சேன்னா, ஓ இதுதான் ஃபைனலாக இருக்குமோ, இது மாதிரி கையில் லைசன்ஸ் கொடுத்துறாங்க, நம்ம ஊர் பல நம்ம ஊர் மைண்ட்லேயே எனக்கு நான் இருந்துட்டுறேன். ஓகேங்களா. பக்கத்தில் இருந்து அவர்கிட்டே கேட்டேங்க, எனக்கு சுத்தமாக ஓட்ட தெரியாது, இல்லை ஓரளவு ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கு எப்படிங்க சொ சொல்லும்போது அவங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரியால் கட்டணுங்க, எக்ஸஸ் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க சொன்னார் அவர். நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னை ரிசப்ஷனில் கூப்பிட்டுருந்தாங்க. நீங்கள் மறுநாள்லேருந்து எனக்கு கம்ப்யூட்டர் டெஸ்ட்டுக்கான கிளாஸுக்கு வந்துடுங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன டைம்லேருந்து மறுநாள் நான் கிளாஸ் அட்டன் பண்ண ஆரம்பித்தேன். மொத்தம் மூணு நாள் கிளாஸு. நாலாம் நாள் பார்த்தீங்கன்னா காலையில் நான் கம்ப்யூட்டர் டெஸ்ட்டுக்கான கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதுவும் அட்டன் பண்ண போயிருந்தேன். நான் கம்ப்யூட்டர் டெஸ்ட்டு அட்டன் பண்ணும்போது ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா அரபி, இங்கிலீஷ், மலையாளம் இந்த மாதிரி லாங்குவேஜ் இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கேரளா ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், அவங்க மதர் லாங்குவேஜ்னால. தமிழ் கிடையாது. ஸோ நான் சூஸ் பண்ணது இங்கிலீஷ். ஸோ அதை கேட்குற கொஸ்டின் ஃபுல்லாக ஆன்சர் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நான் ஓரளவு பாஸ் பண்ணிட்டேன் நான். அது ரிசல்ட் அதில் வந்துச்சு. என்னோடய பேப்பரு அப்பாயின்மெண்ட் பேப்பர்லேயே என்னை பாஸ்ன்னு சொல்லி சீல் பண்ணி கொடுத்து அனுப்புனார். அனுப்பிட்டு டிரைவிங் கிளாஸ் போங்க சொல்லிட்டார். எனக்கு டிரைவிங் கிளாஸ் போனோம்னா அங்கே பார்க்கிங்கில் எப்படி பார்க் பண்ணுறது, சைட் பார்க்கிங், பின்னாடி வந்து பார்க் பண்ணுறது, இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாமே அங்கே சொல்லி கொடுத்தாங்க. கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஃபைனல் டெஸ்ட்டுக்கு ஒரு டேட் சொல்லுவாங்க. அன்றைக்கி காலையில் ஏழரை மணிக்கு டிரைவிங் ஸ்கூல் நான் போயிட்டு ஒவ்வொரு பேராக கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னோடய பேர் வந்த உடனே நான் போய் டிரைவிங்கு ஓட்டி காட்டினேன். அவங்க சொன்னது சைடு பார்க் பண்ணு, பின்னாடி போய் பார்க் பண்ணு சொல்லி கா பார்க் பண்ணி காட்ட சொன்னாங்க. நானும் கரெக்டாக பார்க் பண்ணி காட்டினேன். காட்டிட்டு பார்க்கிங் சுற்றி வந்து ஒரு இடத்துல நிப்பாட்ட சொன்னாங்க. நிப்பாட்டி முடித்தோடனே அவர் நீ பாஸ், நீ போகலாம், போய் ரிசப்ஷன் போய் பாருங்கன்னு சொன்னார். நான் ரிசப்ஷன் வந்த உடனே அவங்க முன்னாடி இருக்கிற ஆஃபீஸ் போய் பாருங்கன்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தோன்னே என்னோடய பேப்பர் காட்டினோடனே உங்களுக்கு லைசன்ஸ் அஞ்சு வருஷம் வேணுமா இல்லை பத்து வருஷம் வேணுமா கேட்டாங்க. அஞ்சு வருஷத்துக்கு இரநூ இரநூறுவா, பத்து வருஷத்துக்கு நானூறுரூவா சொல்லியிருந்தாங்க. நான் அஞ்சு வருஷம் போதும்னு சொல்லி அதை அந்த அதுக்கான அமௌண்ட் நான் பே பண்ணிட்டேன். நீங்கள் ஆஃப்டர்நூன் மேலே போய் ம மரூர் மக்தப்பில் போய் உங்கள் லைசன்ஸை வாங்கிக்கங்க சொன்னாங்க. ஸோ நான் அங்கேருந்து கிளம்பி நான் என்னோடய ரூமுக்கு வந்துட்டேன் வந்தாச்சு. ஆஃப்டர்நூன் ஒரு ரெண்டரை மணி மேலே நான் மரூர் ஆஃபீஸ் போயிருந்தேன். போன உடனே என்னோடய அக்காமா காட்டின உடனே என்னோடய லைசன்ஸை எடுத்து எனக்கு என் கையில் கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதுக்கு ஏன் நான் லைசன்ஸ் எடுத்ததுக்கு காரணமே எங்கள் அண்ணன் தான், நவாஸ் அண்ணன். அவருக்கு ரொம்ப thanks. Last one இயராகவே எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் என்னால் டைம் இல்லை. ஸோ ஒர்க்கு ப்ளஸ்ஸு நான் வெக்கேஷன் போகிற மாதிரி இருந்துச்சு. எல்லாமே இருந்ததுனால எடுக்கலை. இப்போ தான் வந்து வெக்கேஷன் முடிச்சுட்டு வந்து நான் இப்போ எடுத்திருக்கேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் சரோ வியூஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.